கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆசை, பெரிய ஆசை, பேராசை. இது மூணுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்குது. ஆனால் சின்ன ஆசை அப்படின்னு சொல்கிறது சின்ன சின்ன ஆசைகள், குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் வர்ற சின்ன ஆசைகள். குழந்தைங்க வந்து ஒரு ஐஸ்கிரீம் வண்டி போச்சுன்னா அம்மா ஐஸ்கிரீம் வாங்கி தாங்க ஆசையாக இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. அது ஒரு சின்ன ஆசை. நம்ம ஒரு பிக்னிக் போகிறோம், இல்லை இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது ஒரு போட்டிங் போகணுன்னு ஒரு ஆசை இருக்கும். இந்த இதெல்லாம் நம்மளுடைய தகுதிக்கு உட்பட்ட ஒரு ஆசை. அது வந்து சாதாரணமான சின்ன சின்ன ஆசைகள். இதை விட கொஞ்சம் ஒரு படி நம்ம மேலே போனோம்னா பெரிய ஆசை. பெரிய ஆசை அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தர் அவங்க ஒரு வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க, அதை விட ஒரு பெரிய வண்டி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. கஷ்டப்பட்டு வேலை பார்த்து வீடு கட்டுறாங்க, அது நல்லா வசதிப்பட்டதாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது கொஞ்சம் பெரிய ஆசை. அது வந்து தப்பு இல்லை. அதுக்கு என்ன செய்யணும்னா கொஞ்சம் கடினமாக உழைக்கணும். கடினமாக உழைச்சி அந்த ஆசையை அவங்க அச்சீவ் பண்ணுறாங்க. இதெல்லாம் கிடைக்கும்போது ஒரு மனுஷனுக்கு பார்த்திங்கன்னா பேராசைன்றது வந்து தலையை தூக்க ஆரம்பிக்குது. அந்த பேராசை அப்படிங்கிறது வந்து அலகையோடைய சூழ்ச்சி. ஆசையை தூண்டுனா ஏமாற்றலாம், வஞ்சிக்கலாம், பாவத்துக்கு வழி நடத்தலாம். இதுதான் அலகையோட திட்டம். பேராசைக்கு அடி கொள்றதே வந்து இந்த பாவம். பாவம் செய்கிறவன் தான் பேராசைக்கு அடிமையாகிறான். இந்த ஆசை வந்து எப்போ தோன்றுச்சுன்னு சொன்னீங்கன்னா அது வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிடலாம். மனுக்குலம் தோன்றும் போதே ஆசையும் தோன்றிடுச்சு. அதாவது நம்மளுடைய ஆதி பெற்றோர்கள் ஆசைக்கு அடிமையாகிறாங்க. அதையும் தோன்றது அலகை தான். நீங்கள் கடவுளைப் போல் மாறுவீர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள ஏமாத்துற அந்த அழகை ஏமாத்துனதுனால அவங்க அந்த பழத்தை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு அவங்க வஞ்சிக்கப்படுறாங்க. அதனால் அவங்க பாவத்துக்கு உட்படுறாங்க. இந்த நடப்பு காலத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார். அவர் தன்னுடைய பெரிய ஆசை, அவருடைய சின்ன சின்ன ஆசைகள்லாம் அவருக்கு நிறைவேறி பெரிய ஆசைன்னு முளைச்சிச்சு. தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு நினச்சார். ஊர் விட்டு ஊர் போனார், நாடு விட்டு நாடு போனார், கடினமாக உழைச்சார். அதனால் கொஞ்சம் பணம் சேர்த்தார், அவருடைய வாழ்க்கை தரம் உயர்ந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அவருக்கு பேராசை தலை தூக்குச்சு. அதிக பணம் சேர்க்கணும்னு நினச்சார். பணத்துக்கு மேலே பணம், தன்னுடைய அந்தஸ்துக்கு மேலே அந்தஸ்து எல்லாம் உயரணும்னு நினச்சிட்டு அவர் பாவம் செய்ய தொடங்கினார். அந்த பாவத்தினால நிறைய தொழிலாளிகளாக இருக்கலாம், அவருக்கு கீழே வேலை பார்த்தவங்களாக இருக்கலாம், இந்த மாதிரி பலரும் வந்து வஞ்சிக்கப்பட்டாங்க. வஞ்சிக்கப்பட்டு இவர் பாவத்துக்கு மேலே பாவம் செஞ்சு சாபத்துக்கு மேலே சாபத்தை சம்பாதிச்சார். அவருக்கு அதெல்லாம் கண்ணில் படலை. அவருக்கு கண்ணில் பட்டது எல்லாமே பணம், பணம், பணம்.
எபிரேயர் 13:5 பார்த்தீங்கன்னா, பொருளாசையை விலக்கி வாழுங்கள், உள்ளதே போதும் என்று இருங்கள், ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுளே கூறியிருக்கிறார். உலகப்பிரகாரமான காரியங்களில் ஒன்று தான் அந்த பணம், அந்தஸ்து, பொருளாசை, இச்சை, இது எல்லாமே அடங்குது. எந்த ஒருத்தருமே ரெண்டு தலைவர்களுக்கு பணி செய்ய முடியாது. மத்தேயு நற்செய்தி 6:24 பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருக்காங்க, நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. தேவனுக்கு பிரியமான மக்களாக இருப்போம், ஜெயம் பெறுவோம். ஆமீன்.